மூச்சு பயிற்சி மாதிரி உலகத்தில் சிறந்த பயிற்சி எதுவுமே இல்லைங்க. மூச்சு பயிற்சியில் upper costal, lower costal, diaphragmatic பிரீத்திங்னு இருக்குங்க. மூச்சில் lung volume, tidal volume, residual வால்யூம்னு இருக்குங்க. அந்த ரெசிடியல் வால்யூம் வந்து கெட்ட காற்று உள்ளே தங்கிறது. கெட்ட காற்று வெளியில் நம்மளுக்கு போகணும்னா நம்ம இழுக்கிறது ஒரு நாலு கவுண்ட்டு, உள்ளே ஹோல்டு பண்ணுறது நாலு கவுண்ட்டு, மூச்சை வெளியில் விடுறது ஆறு கவுண்ட்டுன்னு அமைதியாக ஒரு மியூசிக்கோட அமைதியான சூழலில் ஒரு ஏழு தடவை செய்யணும். அதுவும் டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் செய்யுங்க அப்டாமன் வரைக்கும். இப்போ நான் அதை செஞ்சு காட்டுறேன். எல்லாமே உள்ளே இழுத்தது நாலு கவுண்ட்டு, வச்சிருந்தது நாலு கவுண்ட்டு, வெளியில் விட்டது ஆறு கவுண்ட்டு. இதை கண்ணை மூடிட்டு செஞ்சால் இன்னும் கொஞ்சம் ஃபீல் நல்லா இருக்கும் உங்களுக்கு. உள்ளே இழுக்கிறப்ப நல்லா அப்டாமன் வரைக்கும் இழுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.